எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் வந்து எந்தெந்த ராசியினருக்கெல்லாம் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசிக்கு உண்டான மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலபுருஷ சக்கரத்தின்படி 12 ராசி கட்டங்களில் முதல் வீடான மேஷராசிலேருந்து நம்ம இப்போ பார்க்கலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி மனம் திறந்து பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியனால் தொழில் சம்பந்தமாக அரசாங்கமோ அல்லது அரசாங்கம் சார்ந்த அனுகூலமோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தான் வகிக்கக்கூடிய வேலையில் தலைமை பண்புகள், அதாவது தலைமை வகிக்கக்கூடிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இவர்கள் கீழே 4 பேர் இருக்க மாதிரியோ இல்லை 4 பேருக்கு மேலே இவர் வேலை செய்கிற மாதிரியான வாய்ப்புகளை இந்த 10ஆம் இட சூரியன்றது ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஆட்சியில் அமர்ந்திருப்பதனால சகல விதத்திலையும் அனுகூலமான பலன்களை பெறுவாங்க. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியும் கிட்டும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள்லாம் நடைபெறும். பொன் பொருள் சேரும். உற்றார் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சி அளிக்கும். ஆன்மீக தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிட்டும். வெளிவட்டார தொடர்புகள்லாம் விரிவடையும். இந்த மேஷராசிக்காரங்களுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம்ன்றது இப்போ சிறப்பாகவும் இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட முடியும். மேஷராசிக்காரங்களுக்கு தொழில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை தடையின்றி பெற முடியும். அரசு வகையில் ஒரு சில அனுகூலங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வுகளும் இடம் மாற்றங்களும் கிடைக்கப் பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். மேஷராசிக்காரங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது நன்மையை தரும். முடிந்தால் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி நேயர்கள் பிறருக்கு உதவி செய்வதில் தன்னலம் கருதாது செயலாற்றும் பண்பு கொண்டவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இந்த தை மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்வார். பாக்கியஸ்தானம்ன்றது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது தாத்தா பாட்டி வழிகளில் இருந்தும் தந்தை வழி முன்னோர்கள் மூலயமா அனுகூலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதனால 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வதனால எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நேரம் இது.
குடும்பத்தில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிடையே உண்டாகக்கூடிய வீண் வாக்குவாதங்களில் நிம்மதி குறையும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்துடன் இருப்பது நல்லது. சுபகாரியங்களில் தாமதம் நிலை உண்டாகும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நம்பியவர்களே துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகும்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே எழுத்து மூலியமாக இருக்கிறது நல்லது. நம்பிக்கைன்ற பேரில் எதுலேயுமே இறங்காமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் மூலம் லாபங்களை அடைவீர்கள். வரக்கூடிய வாய்ப்புகள் தாமதமாகும். உத்தியோகஸ்தர்கள் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்து தங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல் தேவையற்ற அலைச்சல்களும் அதிகரிக்கும். உறவினர்களால் வீண் பிரச்சனைகளும் ஏற்படும். ரிஷபராசிக்கு உண்டான பரிகாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவ வழிபாடு செய்வது, சிவாலயங்களுக்கு செல்வது, வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுன்றது சிறந்த பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக புதனை அதிபதியாக கொண்ட மிதுனராசி நேயர்கள் அனைவரிடமும் நயமாக நம்பும்படி பேசி தங்கள் காரியங்களை சாதித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த மிதுனராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் 8ஆம் இடத்துல, அதாவது அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால மன சஞ்சலம், வீண் மன உளைச்சல், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடியதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதனால பண வரவுகள் தாராளமாக இருந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். கடன்கள் குறையும். பலருக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிட்டும். அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கு முன்பு கூறியது போல இந்த தை மாதம் முழுவதும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய நேரம் இது என்பதால் பேச்சில் பொறுமை கடைபிடிப்பது நல்லது. அதே போல மிதுனராசி நேயர்கள் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வதும் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது. தொழில் வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். வெளியூர் மூலம் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெற முடியும். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது சிறந்ததாகும். அதே போல பிரதோஷ நாட்களில் சிவ வழிபாடு செய்வதும் நல்லது. அடுத்ததாக சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி நேயர்கள் நல்ல கற்பனை திறனும் நல்ல ஞாபக சக்தியும் கொண்ட உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் உங்கள் சொல்பேச்சு கேட்டு நடப்பார்கள். பணவரவுகளும் சிறப்பாக இருப்பதனால் குடும்ப தேவைகள் தடையின்றி பூர்த்தியாகும்.
நவீனகரமான பொருட்கள் சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்கள் ஓரளவுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். ஆனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால் அஷ்டம சனி ஏற்பட்டுள்ளது. இதனால் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதுன்றது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக சில நெருக்கடி இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது, பெரிய முதலீடு கொண்ட செயல்களை தற்போதைக்கு தவிர்ப்பதுன்றது நல்லது. உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு நல்லது. சதுர்த்தி அன்று விநாயகரையும் வழிபாடு செய்வதுன்றது சால சிறந்ததாக இருக்கும். சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசி நேயர்கள் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளை செய்யும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த சிம்மராசி நேயர்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரண ருண சத்ருஸ்தானத்தில் சூரியன் மறைந்திருப்பதனால் வீண் சண்டை சச்சரவர்கள், உற்றார் உறவினர்கள், நெருங்கியவர்களிடையே வீண் வாக்குவாதங்களும் ஏற்படும். பகைவர்கள் உண்டாவார்கள். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருப்பது நல்லது. இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் எதிர்பாராத அனுகூலங்களை அடைவீர்கள். தாராளமான தனவரவுகள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். கடன்கள் குறையும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் அனுகூலம் கிட்டும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி லாபகரமான பலன்களை அடைவீர்கள். சிம்மராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக வரவேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிட்டும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்வதுன்றது நல்லது. அதுவும் முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளை துர்கை அம்மனை வழிபாடு செய்வதுன்றது மிக சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசி நேயர்கள் நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் கொண்டு அனைவரிடத்திலும் சகஜமாக பழகும் பண்பு கொண்ட உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால் தகப்பன் பிள்ளைகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். அது மட்டுமின்றி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரண ருண சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி வீடான கும்பத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்வதனால் எதையும் எதிர்கொண்டு ஏற்றங்களை அடைவீர்கள். எதிர்பாராத உதவிகள் சில கிடைக்கப் பெற்று குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அதே போல உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் 8இல் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதனால் பணவரவுகள் சுமாராக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நற்பலனை தரும். உடல் ஆரோக்கியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்றே மந்த நிலை, உடல் சோர்வு உண்டாகும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்ற நிலை இருக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. கிடைக்கும் வாய்ப்புகளை தற்போது பயன்படுத்தி கொள்வது மூலம் விரைவில் நல்ல மாற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தினால் நற்பலனை அடையலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவாலயங்களுக்கு செல்வது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால் தாய் வழி அனுகூலங்கள் கிட்டும். அது மட்டுமின்றி உங்கள் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உற்றார் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியினை உண்டாக்கும். பிரிந்த உறவுகளும் தேடி வந்து ஒற்றுமை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் உண்டாகும். திருமண சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். பணவரவுகள் சரளமான நிலையில் இருப்பதனால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் திறம்பட செயல்பட்டு பாராட்டுதல்களை பெறுவார்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாவிஷ்ணுவையும் அஷ்டலட்சுமியையும் வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி நேயர்கள், எளிதில் யாரிடமும் ஏமாறாமல் சாமர்த்தியசாலியாக வாழும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வதனால் சகோதரர்கள் மூலியமாக அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரண ருண சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும். முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது உத்தமம். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை செய்து முடிப்பதில் சற்று இடையூறுகளை சந்திக்க நேர்ந்தாலும் உயரதிகாரிகளின் ஆதரவுகள் கிட்டும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடப்பது நல்லது. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உத்தமம். உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமை நாளையில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது உத்தமம்.
குரு பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நேயர்கள் எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து கள்ளம் கபடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் குணம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வதனால் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், தனவரவுகள் உண்டாகும், கண் பார்வை தெளிவடையும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால் பணவரவுகள் தாராளமாக இருந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். மகிழ்ச்சி தரும் சுபகாரியங்கள் கைகூடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, மறைமுக எதிர்ப்புகள் விலகும் நிலை உண்டாகும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்துவிட முடியும். உற்றார் உறவினர்கள் வருகையில் ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். அதே போல உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பாராத லாபத்தினை பெற்றுவிட முடியும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, துர்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுன்றது உத்தமம். சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகர ராசி நேயர்கள் வீண் பழிச்சொல் சொல்பவர்களை நேரம் பார்த்து கலங்கடித்து விடும் ஆற்றல் கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான் சஞ்சரிப்பதனால் எதிலும் வெற்றி கிட்டும், தைரியம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் போராடக்கூடிய ஆற்றல் உண்டாகும். எதற்கும் துணிந்து போராடக்கூடிய தன்மை உண்டாகும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். சுக வாழ்வில் பாதிப்பு, வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். கொடுக்கல் வாங்கலில் நம்பியவர்களே துரோகம் செய்வார்கள். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். என்றாலும் எந்தவித பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். பண வரவுகளில் சற்று நெருக்கடியான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையோடு இருக்க வேண்டியது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் பொருட்தேக்கம் ஏற்படாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதிருப்பது தற்சமயத்துக்கு நல்லது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லது. உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரதோஷ நாட்களில் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்வது சிறந்தது. ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வதுன்றது நல்ல பலனை தரும். சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி நேயர்கள் தம்முடைய சொந்த பொருட்களையும் பிறருக்கு தானமளிக்கக்கூடிய அளவிற்கு பரந்த நோக்கம் கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அதாவது அயன சயன மோட்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்வதனால் தேவையற்ற வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்களிடையே தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும்.
கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் நேரம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தொழில் செய்யும் இடத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வதுன்றது சால சிறந்ததாக கருதப்படுகிறது. உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் துர்கை வழிபாட்டையும் வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் செய்வதுன்றது உத்தமம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனராசி நேயர்களே, பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டு திறமைசாலிகளாகவும் தயால குணம் கொண்டவர்களாகவும் விளங்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இதனால பணவரவுகள் தாராளமாக இருந்து எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலும் வெற்றி குவியும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி நல்ல பெயர்களை எடுப்பீர்கள். பலருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிட்டும். அது மட்டுமின்றி உங்கள் ராசிக்கு 2இல் குரு பகவான் சஞ்சாரிப்பதனால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். நெருங்கியவர்களை அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த கடன் சுமைகள் சற்றே குறைவதால் மனமகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பொன் பொருள் சேரும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். பல பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நம்பிக்கை அளிப்பதாக அமையும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் மூலம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகஸ்தர்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவார்கள். எதிர்பாராத ஊதிய உயர்வுகளும் கிட்டும். உங்களுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அம்மன் வழிபாட்டையும் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுன்றது சிறப்பு. இதன் மூலயமா இந்த தை மாதம் முழுவதும் எந்தெந்த ராசியினருக்கு 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோம். இருந்தாலும் இவை அனைத்தும் பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து அதை சுயமாக ஆராய்ந்து அதன் மூலம் பலன் பெறுவதே சிறந்ததாகும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டையும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தை மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடத்தின் உண்மையான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.